கடவுளே பாருங்க, நான் ஐயோ அம்மா பயமாக இருக்குது பாருங்க. சூரிய ஒளி உள்ளே தெரியுதுங்களா? இந்த வீடு எப்போ வேணாலும் போகலாம். அங்கே பாருங்க பாருங்க, அந்த இடத்துலேருந்து அப்படியே நேற்று மழை, சரியான மழை தட்டி எடுத்துருச்சுங்க. இது பார்த்தீங்களா, சின்னதாக விரிசல் சன்னம் பார்த்தீங்களா, எவ்வளோ டெவலப் ஆயிடுச்சு பாருங்க. டெவலப் ஆயிடுச்சிங்களா?
அந்த மண்ணால
ஐயோ சும்மா இருங்க, ஒரு நிமிஷம் போருங்க. பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, இதாயிடுச்சிங்களா?
தொங்குற பையில என்ன?
எங்கே தொங்க அது? ஏய் அது கண் இதெல்லாம் இருக்கும். இங்கே பாருங்க, நேற்று லைட்டாக காமிச்சேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இது ரெண்டாவது. இங்கே பாருங்க, இதெல்லாமே உதிர்ந்து விழுந்துருச்சு பாருங்க. இப்போ இது என்ன தெரியுமா ஆக போகுதுங்க? இந்த பாருங்களேன், இதிலேருந்து இப்படியே போய் இதிலேருந்து இப்படியே அப்படியே இறங்கிரும்.
இதெல்லாம் எடுக்கணுமா?
இந்த இவ்வளோ பாருங்க, இதில் பாருங்க, இதுலேருந்து இப்படியே இறங்கிரும். இதுலேருந்து எவ்வளோ தைரியமாக நிற்கிற பாருங்க. இப்போ எது வச்சு தெரியுங்களா நிற்கிது? நாங்கள் இந்த கால் கொடுத்தோம் பார்த்துக்காங்க, திடீர்னு விழுந்துருச்சுன்னா விழுகுமா?
அதுவும் பாரு, இதெல்லாம் உடஞ்சிருச்சு.
பாருங்க, இதெல்லாமே விரிசல் விட்டுருச்சு. ஏன்னா ஃபுல் வெயிட் வந்து இதில் வந்து இறங்குது. அதனால் அப்போ நம்ம இந்த கம்பி ஈஸியாக எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஏய் கம்முன்னு இருங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபுல்லாக இதெல்லாம் வெடிச்சிருச்சு பாருங்க. அந்த வெயிட் தாங்க முடியாமல் வெடிச்சிருச்சுங்க மக்களே. பாருங்க என்ன இந்த விரிசல், இந்த விரிசல் வந்து ஐயோ அதுலேருந்து மண் விழுந்துச்சுப்போ. நான் அதில் நிற்கிறேனுங்களா, நடக்கிற அதிர்வோ என்னமோ அந்த மண் விழுகுதுங்க. பயமாக இருக்குது பாருங்க. அந்த வீடே பார்த்தீங்களா, அந்த குணம் மட்டும் இறங்கிருச்சு பாருங்க. இப்படி தெரியுதா உங்களுக்கு? கிராஸாக தெரியுதா?
அந்த முக்கோணமாக இருக்கிறது போயிடுச்சு. ஆங்கிள் மாதிரி
அந்த முக்கோணம் மட்டும் போகுது. இங்கே பாருங்க, நாங்கள் நடக்கிற அதிர்வுக்கே அந்த மண் விழு.
பூரா மன்னிச்சது இல்லை.
ஃபுல் அண்ட் ஃபுல் மண், கல் கூட இல்லை, கல்லே இல்லை, ஃபுல்லாக வெறும் மண் மட்டும் வச்சுருக்குறாங்க. அதனால தான் ஊறி ஊறி. ஐயோ இதுலேயும் சத்தம் கேட்டுச்சு பார்த்தீங்களா இப்போது? அப்பா, நாளைக்கு என்ன ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா அந்த வீடு இருக்குமான்னு தெரியாது மக்களே. என்னை எடுத்து அம்மா விழுகுது, எப்பா விழுகுது.
அது வெளியே வரும். அப்போ போயிட்டு இருக்கு.
ஏய் நம்ம போயிடுவோம், வெளியே போயிடுவோம், போட்டு அமுத்திடுவோம்.
ஆ வா வா போகலாம்.
ஏய் விழுகுது, ஏய் விழுகுது. அன்னைக்கு இப்படி தான் விழுந்துச்சு.
போ போ போ.
இந்த மண்ணை எடுக்கலாமா வேண்டாமா?
அந்த மண் எதுக்கு எடுக்கிற நீ? இந்த மண் எடு.
பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்துக்கிட்டு இருக்குது பாருங்க இந்த இடத்துல.
இப்போ அது பூரா ஊறி நான் இதாக இருக்கு. அந்த பக்கம் போய் பாரு, அந்த பாரு, அங்கே பாரு, ஓப்பன் ஆகி.
அங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த இடம் பாருங்க அப்படியே.
அவ்வளோவா ஐயா.
அம்மா
நல்லா போ. ஆ, தட்டு போடுது பாரு.
இங்கே பாருங்க மக்களே.
வா நீ வைடா.
மக்களே, அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கார் இப்படி தான் கூப்பிட்டாரு. நான் அன்னைக்கு அவர் பேச்சு கேட்கல. அதனால நான் கொஞ்சம் பாதிப்பு அடைஞ்சேன். ஒரு வருஷம் நாங்கள் கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு நான் அவர் பேச்சு கேட்பேன் கண்டிப்பாக. ஏன் அவனை உள்ளே வர வேண்டாம்னு சொல்லிடுங்க நீங்கள் சின்னவனை.
ஃபோனு இல்லையே, உன் ஃபோனில் தான் கூப்பிடுங்க.
இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இந்த இடத்துல இருந்து நான் அமைதியாக இருக்கேன். நீங்கள் அந்த சத்தத்தை கேளுங்க கொஞ்சம். அந்த விழுகிற அந்த மண் இடிஞ்சு விழுகிற சத்தம் கேட்குது பாருங்க.
நீ அங்கே போயிட்டு வந்தீல்ல, ஓப்பன் ஆகிடுச்சு. அங்கே பாரு, ஓப்பன் ஆகுது பாரு.
அதான் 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 அந்த இடத்துக்கு போனோம்னா அந்த அதிர்வுக்கு மக்களே அப்படி வந்து அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது. வாங்க பேக் சைடில் போய் பார்க்கலாம். பின்னாடி சைடு, இந்த வீட்டோட பின்னாடி சைடு போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மக்களே.
அவ்வளோதான், அங்கே ஒன்றும் இல்லை.
எங்களுக்கு 4 லட்ச ரூபா லாஸ் மக்களே. போன வருஷம் 4 லட்ச ரூபா லாஸ். அதனால் இந்த வருஷம் நான் இதில் இந்த வீட்டில் காசே போடலை. அந்த வீட்டில் அந்த இது என்னோடய பெட்ரூம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ரூமில் நிறைய பொருள் இருந்துச்சு. நல்ல வேளை தங்கம், வெள்ளி, பீரோ, கட்டில் எல்லாம் காப்பாற்றிட்டேன். மிச்சம் எல்லாமே பசங்களோட படிப்புக்கான லேப்டாப்பு, சைக்கிளு, சைக்கிள் பம்பு, கடப்பாரை, மம்பட்டி, ஒரு வீட்டு பொருள் வச்சுருந்தாங்க மக்களே. எல்லாமே போச்சு எங்களோடது அந்த வீட்டில்.
அது
ஏ இங்கே பாரு, எனக்கு கொஞ்ச நேரத்தில் மிஞ்சி மிஞ்சி போனால் அன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே அந்த வீடு விழுந்துரும்லே. அதுக்கு மேலே அங்கே ஒன்று வரும்.
ஆமாக்கா, தள்ளிக்கோங்க.
அங்கே உள்ளேலாம் போகாது. நான் போங்காட்டி நான் அதில் போய் நின்று சரி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அதில் நின்று வீடியோ எடுக்கிறேன்.
நீ போனீங்கன்னா நீ போயிடுவ. போனா போயிடுவ.
அப்படியே மண் பொழு பொழு பொழுன்னு கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு.
அந்த ஈரத்துக்கு வெயிட்டுக்கு
அடி ஒரு கல் கூட அந்த நாய்க்கு வைக்கல. முழுக்க முழுக்க வெறும் மண் மட்டும் வச்சு தான் வீட்டை வெறும் மண்ணு தான் வச்சிருக்குதுங்க.
செம்மண்ணுக்கா. அந்த காலத்து கல்லு வச்சு செம்மண்.
கல்லே கிடையாதுங்கிற. அப்படி நீ கல்லுங்கிற, கல்லே இல்லை, ஒரு கல்லு கூட.
அவன் செம்மண்ணே சத்திரத்தோட இருக்குது.
பையனை உள்ளே வர வேண்டாம்னு சொல்லு. போட்டு டக்குன்னு அமுத்திருச்சுன்னா நீயும் ஓடிக்கிட மாட்ட. ஓடுறதுக்கு இங்கே இடமும் இல்லை. அன்னைக்கு எப்படியும் அந்த கடவுள் காப்பாத்தினாரு. இங்க பாரு, இங்கே பாரு, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஒரு நிமிஷம் இரு.
சின்னவனுக்கு போன் போடு.
ஆமாம் சரி மக்களே, நான் என் பையனுக்கு எச்சரிக்கை பண்ண.
இறங்குது. ஓ, இங்கேயும் இதாகுதா?
அங்கே பாரு, இது முடிஞ்சிருச்சு லூசு. உள்ளே போக வேண்டாம், திடீர்னு அது இறங்கிருச்சுன்னு வச்சுக்கோ.
ஆமாப்ளே.
ஆமாம் பிள்ளைவா,
அநேகமா இந்த இதெல்லாம் போயிடும்.
ஆ போயிரு, நாங்கள் இதெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுருவோம் இனிமே.
இந்த இதனால இதுதான் ஸ்டெப்புக்கு நிக்குது.
ஆமாம், இப்போ அப்படிதான் இது நின்றுச்சு, இது போயிடுச்சு. என்ன இதுலேருந்து இது போகிறதுக்கு என்ன 2 கிலோமீட்டர் இருக்குதா இனிமே? அடுத்தது அவ்வளோதான், அது முடிஞ்சுது.
ஆனா நேற்று நைட்டு மழை நல்லா
மழையாது. ஐயோ. சரி மக்களை வாங்க, பின்னாடி தண்ணி எவ்வளோ தேங்கி இருக்குதுன்னு காமிக்கிறேன், அதையும் பாருங்கள்.
யாருக்குடா?
அப்புறம் இந்த இது எந்த லெவலுக்கு பின்னாடி டெவலப் ஆயிருக்குன்னு பார்க்குறேன், வாங்க.
வா வா வா, வெளியே வா, வெளியே.
சொன்ன பார்த்தீங்களா? பார்த்தீங்களா பெருசாகிடுச்சிங்களா? பாருங்க, இதில் கேப் தெரிய ஆரம்பிச்சிருச்சா? பாருங்க, அந்த தண்ணி உள்ளே தெரியுதான்னு பாருங்கள். அங்கே பாருங்க, தண்ணி பாருங்க, அப்படியே உள்ளே தெரியுது, தெரியுதுங்களா? இங்க பாருங்க, பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் உங்களுக்காக எடுக்கிறேன். என்னோடய உயிரை பணைய வச்சு எடுக்கிறேன். இங்கே பாருங்க, இறங்கிருச்சா?
அந்த வடை கொடுத்தாங்க, சட்னி இல்லைன்ட்டாங்க.
அப்படியா? ஆமாம், சட்டி 8 மணிக்கு தான் வருது, 7 மணிக்கு மேலே தான் வருது. சரி சரி போகலாமா? ம். ஐயோ கடவுளே, நேற்று மழை. அப்போ இது இறங்கிக்கிட்டே தான் தங்கம் இருக்குது. ஐயோ, இது நமக்கு இந்த கட்டை இனிமே இதோட உடஞ்சிரும், அவ்வளோதான்.
ஆமா,
ஆ இந்த
நான் நினைக்கிறேன் கரெக்டாக இருந்தால் அந்த கட்டையெல்லாம் போகாது.
ஆ
அது இறங்குனதுக்கப்புறம் அந்த ஓடு தொங்கிட்டே இருக்கும். வெயிட்டு தாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே உடஞ்சி விழும். ஆனால் அதை ரெண்டா பிரிச்சிருக்காங்க பார்த்தியா?
ஆ ஆமாம், அதனால தான் இப்போ பரவாயில்ல. அந்த பிரிஞ்சு போனதுனால இது அப்படியே நிற்கிது. இல்லாட்டி இழுத்துட்டு போயிருக்கோம்.
இந்த சைடு இழுத்து இது
போன ட்ரிப் அது அப்படி இழுத்துச்சுல, அந்த மாதிரி. இப்போ இந்த ஒட்டு போட்டது ஒரு வகையில் நல்லதாக போச்சு அவங்க. சரி,
நேற்று பார்க்கும்போது இவ்வளோ தூர் விட்டு மேலே வரல, மழை பெஞ்சதுனால வந்துருக்கு.
நேற்று மழை பெய்யலையே, வந்துச்சு மழை.
நேற்று மழை பெஞ்சுச்சு,
வந்த இல்லைடா, துளி தான் விழுந்துச்சு.
மழை பெஞ்சுச்சு.
அப்படியா? இந்த பாரு, இதெல்லாம் ஒழுகி, இந்த பாரு, அந்த செவுரெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத மொத பாரு, அவ்வளோ மண்ணு தான்டா. விளங்காத நாயகி, ஒரு செங்கல் கூட வைக்கல.
இது இங்கே வச்சிருக்காங்க பாரு ஆளை.
எது அதுதான், அது கதவுங்காட்டி அதில் நேருக்கு நேர் கதவு இருக்கக்கூடாதுங்காட்டி அதை மட்டும் அடைச்சிருக்காங்க. ஒரு செங்கல் கூட இல்லை. இங்கே பாரு, இது போயிருச்சு பாரு, அங்கே பாரு அந்த இடம். நேற்று இது இல்லை, இந்த விரிசல் இல்லை.
ஆமாம், நேற்று நடுவில் இருந்த அந்த விரிசல் இல்லை.
அந்த விரிசல் இல்லை, இன்னைக்கு இந்த விரிசல் இருக்குது. சரி, அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிக்கிட்டே தான் இருக்குது.
ஆமாம், இறங்கிட்டே தான் இருக்கு.
நம்மளுக்கு அந்த வீடு அப்படி தான். இது இறங்கிருச்சு பாரு, இது எவ்வளோ இறங்கியிருக்கு பாரு, அந்த கேப்பே வந்துருச்சு பாருங்க.
அது நல்லாவே இறங்கிடுச்சு.
அந்த எவ்வளோ கேப் இருக்குது பாருங்க. இதுலேருந்து டேஞ்சர், இதுலேருந்து ஆரம்பம். பக்கத்தில் தான்.
இப்போ இல்லை இல்லை,
ஏய் ஏய் இவர் இங்கேருந்து விரிசல் விழுந்திருக்கு பாரு, இங்கே பாரு. ஏய் இது பாரு, இதுலேருந்து விரிசல் விழுந்திருக்குது. இங்கே பாரு, தெரியுதா? இங்கே பாரு தங்கம், இந்த பாரு.
எங்கே வேணாலும் விரிசல்.
இங்க விரிசல் வந்திருக்கு. இங்க வந்து நீ நின்னா கூட உனக்கு பிரச்சனை இருக்காது. தள்ளி விட்டாலும் பிரச்சனை இருக்காது. அது இறங்கி ஒன்று இழுக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை.
போகாத போகாத, பயப்படுறது இல்லை.
நான் பயப்பட மாட்டேன்.
போயிட்டோம்னா யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த இந்த இந்த அந்த இடத்துல அந்த சைடு ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம். பாரு எவ்வளோ கேப் ஆயிருக்கு. செவுரு அப்படி நகுந்தே போயிருச்சு அந்த இடத்துல, தெரியுதா?
வா.
இந்த அந்த பாருடா கேப் கிடக்கு பாருடா. இந்த பாரு அந்த இடத்துல கேப் கிடக்கு பாரு, எவ்வளோ கேப் கிடக்குது. சொன்ன கேளு, வா இந்த புறம் வா.